அருட்புகழ் பக்குவம். நீராகி நீயிருக்கும் ஊராகி உனைத்துதிக்கும் பேராகிப் பெருமையுறப் பாவிநான் ஆளில்லையோ? நீராகி நீயிருக்கும் ஊராகி உனைத்துதிக்கும் பேராகிப் பெருமையுறும் பாவிநான் ஆளில்லையோ? பக்குவியாய்ப் பக்கம்வர நாளில்லையோ? ஆராகி அமிழ்தூறும் உயிராகி உள்ளஉனைப் பாராமல் வேறாகி ஆவிமிகக் கலங்குதடா தாழாமல் அச்சத்தில் நடுங்குதடா. சேரான மனந்திருத்திப் பூவான உனைத்தொடுக்கும் நாராகி நன்மையுறப் போராடும் நிலைதகுமோ விடைதேடித் தேரோடும் தெருவறவோ? கூரான மதியென்ற ஊராரின் உரைகேட்டுத் தீராத மயக்கமுறும் என்னகந்தை பழுதல்லவோ? வாராயிது எனைமாற்றும் பொழுதல்லவோ? ஆராத சினமொடுக்கி மாறாத மனமடக்கிப் பாராளும் பெருவடிவைப் பார்த்தவிழி கசியுமன்றோ? மனமுருகி மூர்த்திஉனைப் பணியுமன்றோ? நீராடும் தருணத்திலும் நித்திரைவரும் சமயத்திலும் விழியோடும் நினைவறுத்து உனைத்துதித்த நெஞ்சறிவாய். பிறவியென்ற உலகவினை கொய்தறிவாய். ஞான சேத்திரத்தை ஞான சாத்திரத்தைப் படித்ததில்லை ஞான சாத்திரத்தைப் படித்ததில்லை ஞான நேத்திரத்தைத் திறக்கவில்லை ஞானப் பாத்திரத்தில் பால்போல ஆரமுதே எனக்கருள்வாய் ஆரமுதே எனக்கருள்வாய் பேசாத பேரின்பம் தனைத்தருவாய். முருகா. முற்றிற்று.